ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க Veeranam S. Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி ராமாயண கதை. ராமாயணத்துல ராவணன் தம்பியான விபீஷணன் ஒரு கட்டத்துல நம்ம ராமர்கிட்டயே போய் சேர்ந்துடலாம், ராமர் பக்கம்தான் தர்மம் இருக்கு, நம்ம அண்ணன் ராவணன் பக்கம் அதர்மம் தான் இருக்கு அப்படின்னு முடிவு பண்றாரு. அதனால அவரோட அண்ணன்கிட்டயே சொல்லிட்டு நான் ராமர்கிட்ட போறேன்னு ராமர் இருக்கிற இடத்துக்கு புஷ்பக விமானத்துல போறாரு. தூரத்துல புஷ்பக விமானத்துல விபீஷணன் வர்றதை பார்த்துட்டு சுக்ரீவன் ஹனுமன் கிட்ட, ஹனுமனா அங்க பாரு, விபீஷணன் பெரிய ஆயுதங்களோட வந்துட்டு இருக்கான், ராமருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹனுமன் சொல்றாரு, என்ன சுக்ரீவா நீங்க சொல்றீங்க, நம்ம தான் யுத்தம் போடவே தயாராயிட்டோமே, அப்படி இருக்கும்போது அவன் என்ன பெரிய ஆயுதங்களை கொண்டு வந்துட்டு இருக்கான், ஒரே ஒரு கடாயுதத்தை தான் கொண்டு வந்துட்டு இருக்கான், அதனால ராமருக்கு எப்படி ஆபத்து வரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சுக்ரீவன் சொல்றாரு, அந்த கடாயுதத்தை வச்சிருக்கிற இடத்த பாரு, இப்படி தூக்கி அடிக்கிற மாதிரி அந்த கடாயுதத்தை கொண்டு வந்தா நம்ம சண்டையிட்டு யுத்தம் பண்ணி நம்ம ராமரை நம்மளால காப்பாத்திட முடியும். ஆனா ரெண்டு கையை கூப்பி அந்த கைக்கு நடுவுல அந்த கடாயுதத்தை வச்சுக்கிட்டு வராரு. அந்த பணிவும் அந்த பக்தியிலையும் ராமர் விழுந்துருவாரு. அதனால ராமருக்கு விபீஷணனால ஏதாவது ஆபத்து வந்துருமான்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிவும் பக்தியும் இருந்துச்சுன்னா ராமரையே தோற்கடிக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட வாழ்க்கையில பணிவு பக்தி இருந்தா யாரை வேணா ஜெயிக்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்லாம விபீஷணன் வந்து நான் ராமர் பக்கம் சேரணும்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சுக்ரீவன் விபீஷணன் கிட்ட ஒரு நிமிஷம் இங்கே இருங்க, நான் போய் ராமர் கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. சுக்ரீவன் நேரா உள்ள போய் ராமர் கிட்ட, ராமரே விபீஷணன் நம்ம பக்கம் சேர்றதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே ராமர், அப்படியா, உடனே உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஆனா சுக்ரீவன், இல்லைங்க, எனக்கு என்ன தோணுதுன்னா விபீஷணனை சேர்த்திக்க வேண்டாம், விபீஷணனை சேர்த்திக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராமர் சொல்றாரு, சுக்ரீவா நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், அந்த கதை கேட்டதுக்கு அப்புறமா நீ சொல்லு விபீஷணனை சேர்த்திக்கணுமா வேணாமான்னு அப்படின்னு சொல்றாரு. என்ன கதை அப்படின்னு கேட்கும்போது ராமர் ஒரு கதை சொல்றாரு. ஒரு மனுஷனை ஒரு சிங்கம் காட்டுக்குள்ள துரத்திக்கிட்டே வந்துச்சு. அந்த மனுஷன் ஓடி வந்து ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்து மேலே ஏறினாரு. அந்த மரத்து மேலே எப்பயுமே வாழ்ந்துட்டு இருந்தது ஒரு குரங்கு. அந்த குரங்கு கிட்ட இந்த மனுஷன் சொன்னா, குரங்கே குரங்கே, நான் வந்து இந்த மரத்தில் இருந்துக்கிறேன், நீ எனக்காக இந்த அடைக்கலத்தை கொடு, ஏன்னா கீழே சிங்கம் என்னை துரத்துது அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த குரங்கு சொல்லுச்சு, என்னை நம்பி வந்துட்டதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இந்த மரத்து மேலேயே இரு அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த குரங்கு என்ன சொல்லுச்சுன்னா, இங்கே பாருப்பா, நம்ம ரெண்டு பேரும் இப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக டயர்ட் ஆயிடுவோம், கீழே விழுந்துருவோம், கீழே விழுந்தா சிங்கம் ஈஸியாக நம்மளை சாப்பிட்டுடும், அதனால் கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன், அப்போ நீ காவல் பார்த்துக்கோ, இந்த சிங்கம் இந்த மரத்து மேலே ஏற ட்ரை பண்ணுச்சுன்னா நம்ம உடனே இந்த மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவணும், அதுக்காக நீ முழிச்சுக்கிட்டுரு, கொஞ்ச நேரம் கழிச்சு நீ தூங்கு, நான் முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த மனுஷனும் சரின்னு சொன்னான். குரங்கும் தூங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது அந்த சிங்கம் அந்த மனுஷங்கிட்ட சொல்லுச்சு, இங்கே பாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால் எனக்கு வந்து உன்னோட மாமிசம் சாப்பிட்டாலும் ஒன்று தான், அந்த குரங்கோட மாமிசம் சாப்பிட்டாலும் ஒன்று தான். நீ உயிர் தப்பிக்கணும் அப்படின்னா அந்த குரங்கை கீழே தள்ளி விட்டுடு. அந்த குரங்கை சாப்பிட்டுட்டு நான் அந்த பக்கம் போயிடுறேன், நீயும் உயிர் தப்பிச்சு போயிடலாம், அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த மனுஷன் அதுதான் சரியான யோசனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கை கீழே தள்ளி விட்டுருச்சு. கீழே விழுந்த உடனே பயந்து கண் முழிச்சது குரங்கு. ஆஹா, நடந்தது எல்லாத்தையும் யூகிச்சது. யூகிச்சதுக்கு அப்புறமா இந்த சிங்கம் கண்டிப்பாக நம்மளை கொன்னுடும்னு பயத்திலேயே இருந்துச்சு. அந்த சமயத்தில் அந்த சிங்கம் குரங்கு கிட்ட சொல்லிச்சு, இங்கே பாரு குரங்கே, எனக்கு உன்னோட மாமிசத்து மேலே அவ்வளவா விருப்பம் இல்லை, எனக்கு மனுஷ மாமிசம் தான் வேணும். பாத்தியா, நீ அவனுக்கு இடம் கொடுத்த, ஆனால் அவன் உன்னையே தள்ளி விட்டுட்டான். இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ மரத்து மேலே ஏறி அவனை தள்ளி விட்டுடு, அவனை சாப்பிட்டுட்டு நான் போயிடுறேன், நீ உயிர் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. குரங்கும் சரியாக சொன்னீங்க சிங்கமே, நான் மேலே போய் அவனை தள்ளி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை ஏற ஆரம்பிச்சது. மரம் ஏற ஏற அந்த மனுஷனுக்கு பயம் ஜாஸ்தியாச்சு, நடுங்கி போயிட்டாரு. குரங்கு மரம் ஏறினதுக்கு அப்புறமா உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு. சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. என்ன குரங்கே, சொன்ன வாக்குக்கு எதிராக நடந்துக்கிற, நீ என்ன சொன்ன, மேலே போய் அந்த மனுஷனை தள்ளி விடுறேன்னு தானே சொன்ன அப்படின்னு சொன்ன உடனே அந்த குரங்கு சொல்லிச்சு, ஆமாம் நான் அப்படி தான் சொல்லணும், அப்படி சொன்னாதான் நீ என்னை விடுவ, நான் மரத்து மேலே ஏறி நான் உயிர் தப்பிக்க முடியும், அதனால தான் அப்படி சொன்னேன், நான் கீழே இருக்கும்போதே மாட்டேன்னு சொல்லியிருந்தா நீ என்னை கொன்னிருப்பியே அப்படின்னு சொல்லிச்சான். அந்த மனுஷன்கிட்ட, கவலைப்படாத, நீ எனக்கு துரோகம் பண்ணா கூட என்னை நம்பி வந்த உனக்கு நான் அடைக்கலம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதை சொல்லிட்டு ராமர் சுக்ரீவன் கிட்ட, இங்க பாரு சுக்ரீவா, அதுவும் குரங்கு தானே, அந்த குரங்கு கிட்ட அடைக்கலன்னு வந்த மனுஷன் துரோகமே பண்ணா கூட அந்த குரங்கு நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சு இல்லையா, நீயும் குரங்கு தானே, அப்படி இருக்கும்போது நீ விபீஷணனை சேர்த்திக்க கூடாதுன்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டாரு. சுக்ரீவனுக்கு கொஞ்சமா புரிஞ்சது. இன்னும் சுக்ரீவனுக்கு நிறைய புரிய வைக்கணுன்றதுக்காக இன்னும் சில கதைகளை ராமர் சொன்னாரு. எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் சுக்ரீவன் விபீஷணனை சேர்த்திக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி ராமாயணத்தில் இருக்கிற ஒவ்வொரு கதையும் சுவாரஸ்யமாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி 30 நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போகிறோம். நாளை அடுத்த ராமாயண சுவாரஸ்ய சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.